வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு எதை பற்றி நம்ம பார்க்க இருக்கோம் அப்படின்னா, தை திருநாள் அன்று எப்படி வழிபாடுகளை நம்மளுடைய வீட்டில் செய்ய போகிறோம், அன்றைய தினத்தில் சில முக்கியமான பொருட்களை நம்மளுடைய வீட்டில் வாங்கி வைக்கணும், அந்த பொருட்கள் என்னென்ன பொருட்கள், அந்த சிறப்பு வழிபாடுகளை எப்போ செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் தெளிவான ஒரு விளக்கத்தோடு நம்ம பார்க்க இருக்கோம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுதுதான் நான் தினம்தோறும் கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். வரக்கூடிய தை திருநாள் அன்று சூரிய பகவானுக்கு இதை செய்ய தவற விடாதீர்கள். நிச்சயமாக இந்த ஒரு விஷயத்தை இந்த வருடத்தில் செய்யுங்க. இதனால உங்களுக்கு அதீத ஒரு பலன்களையே பெற்றுத்தரும், செல்வ செழிப்புகளும் ஏற்படும்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
தமிழர்களின் மரபில் முக்கிய தினமான நாளாக இருப்பது இந்த தை திருநாள் தான். மார்கழி மாதத்தினுடைய இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா போகி பண்டிகைகள் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் வீட்டில் இருக்கக்கூடிய தேவையற்ற பொருட்களை வந்து அப்புறப்படுத்திவிட்டு வீடு முழுவதும் சுத்தம் செய்து வெள்ளை அடித்து கோவில் போல வந்து அலங்கரித்து மறுநாள் சூரிய பகவானுக்கு பொங்கலை வைத்து பூஜைகளை செய்யப்படுகிறது. சூரியன் தனுசு ராசியில் இருந்து மகர ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய மாதத்தின் முதல் தினம் தை மாதத்தின் முதல் தினமாகவும் தமிழர்களினுடைய அறுவடை திருநாளான பொங்கல் திருநாளாகவும் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக கொண்டாடப்படுகிறது. சூரியன் மகர ராசிக்குள் பிரவேசிக்கக்கூடிய காரணத்தினால இந்தியாவின் பல பகுதிகளில் இந்த பொங்கல் திருநாள் வந்து மகர சங்கராந்தி தினமாகவும் கொண்டாடப்படுகிறது. தமிழர்களின் விசேஷ திருநாளான பொங்கல் விழா வந்து எப்படி வந்து கொண்டாடப்படணும், அன்றைய தினத்தில் நம்மளுடைய வீட்டில் என்னென்ன பொருட்களை வாங்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றியும் இப்போ நம்ம பார்த்துடலாம். இந்த வருடத்தில் வரக்கூடிய 15/1/2024 திங்கட்கிழமை அன்று தை முதல் நாள் அன்று பிறக்கிறது. அன்றைய தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சிறப்பும் சேர்ந்து வந்துள்ளன. அது என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமி திதியும் பூரட்டாதி நட்சத்திரமும் சேர்ந்து வர்றதுனால மிக மிக சிறப்பான ஒரு நாளாக வந்து கருதப்படுகிறது. அன்றைய தினத்தில் நீங்கள் வாராகி அம்மனை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான விசேஷமாக வந்து சொல்லப்படுறாங்க. தை முதல் நாள் அன்று பெண்கள் சூரிய உதயத்திற்கு 2 மணி நேரத்திற்கு முன்பாக துயிலெழுந்து குளித்து முடித்துவிட்டு வீட்டின் முற்றத்தில் நீர் தெளித்து கோலமிட வேண்டும். பின்பு முற்றத்தின் ஒரு பகுதியை பசு சாணத்தினால முழுகி கோலமிட்டு காவி நிறங்கள் பூச வேண்டும். அடர் சிவப்பு அல்லது அரக்கு நிறமானது துர்கா தேவிக்குரிய நிறங்களாகும். நமது வாழ்வில் அனைத்து கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்கி மங்கள வாழ்வும் சுகபோகங்களும் பெறுவதற்கு இந்த அரக்கு அல்லது காவி நிறத்தை பூசுகிறார்கள். பின்பு முற்றப்பகுதியை மாவிலை, வாழை, கரும்பு மற்றும் மலர்களால் அலங்கரித்து பிள்ளையாரை பிடித்து வைக்க வேண்டும். பின்னர் குத்து விளக்கு ஏற்றி பூரண கும்பம் வைத்து வெற்றிலை பாக்கு, தேங்காய் முதலிய மங்கள பொருட்களையும் வைக்க வேண்டும். அதன் பின்பு விநாயகர் பெருமானை முதலில் மனதில் நினைத்து வழிபட்டுக்கோங்க. உங்களுடைய குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வங்களை பிரார்த்தனை செய்துக்கோங்க. அதற்கு பிறகு ஒரு புது மண்பானையை எடுத்து அதனுடைய வாய்ப்புறத்தில் மஞ்சள் இலை மற்றும் மாவிலைகளை கட்டிக்கோங்க. அந்த மண்பானையின் மேற்புறத்தில் திருநீரை குழைத்து 3 இடங்களில் பூசி சந்தனம் குங்குமத்திலால நீங்கள் திலகம் இட்டுக்கொள்ள வேண்டும். அந்த பானைக்குள்ள பசும்பால் மற்றும் தண்ணீர் விட்டு நிரப்பி தூபங்கள் கொளுத்தி தீபங்களை காட்டி கற்பூர ஆரத்திகளில் காட்டிட்டு அந்த கற்பூர நெருப்பை அடுப்பில் போட்டு நெருப்புகளை வைக்க வேண்டும். பின்னர் குடும்பத்தினுடைய கணவன் கணவி இருவருமே சூரிய பகவான் மற்றும் அனைத்து தெய்வங்களையுமே வணங்கி பானையை இருவரும் சேர்த்து தங்களுடைய கைகளால் பிடித்து தூக்கி அடுப்பில் வைக்க வேண்டும். பானையில் பால் பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல் என்று குரல் எழுப்பியவாறே பச்சரிசியை பெண்கள் இரு கைகளாலும் அள்ளி சூரிய பகவானை வணங்கியபடி பானையின் வாய் விளம்பினை 3 முறை அரிசி வைத்திருக்கும் உங்களுடைய கைகளை சுற்றி அரிசியை பானையில் போட வேண்டும். நன்கு பொங்கிய பொங்கலை எடுத்து 3 தளவாழை இலையில் இட்டு பழங்கள், கரும்பு முதலியவற்றை சூரிய பகவானுக்கு படைத்து தூப தீபங்களை காட்டி சூரிய பகவானை அனைவரும் வணங்க வேண்டும். சூரியனுக்கு தீபாராதனைகளை காட்டும்போது பார்த்தீங்கன்னா குல தெய்வங்களையும் மூதாதையர்களையும் மனதில் நினைத்து வணங்கிக்கோங்க. இதன் பின்னாடி அனைவருமே படையலை பொங்கல் பிரசாதமாக சாப்பிட்டு கொள்ளலாம். மாலையில் அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று இறைவனுக்கு தீபங்களை ஏற்றி வழிபட வேண்டும். இந்த மாதிரி பொங்கல் வழிபாடுகளை செய்தீங்க அப்படின்னா வருடம் முழுவதுமே நன்மையான பலன்களை நம்ம பெற்றிடலாம். தை முதல் நாள் அன்று பஞ்சமி திதியும் பூரட்டாதி நட்சத்திரமும் சேர்ந்து திங்கட்கிழமையோடு வரதுனால அன்றைய தினத்தில் நம்மளுடைய வீட்டில் சில பொருட்களை வாங்கி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோவினுடைய தொடக்கத்தில் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அந்த பொருட்கள் என்னென்னன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். அந்த பொருட்கள் வேற ஒன்றும் கிடையாதுங்க, எளிமையான பொருட்கள் தான். அந்த பொருட்களை எல்லோராலுமே வாங்க முடியும். அன்றைய தினத்திலையும் வாங்குவீங்க. இருந்தாலும் அந்த பொருட்களை வாங்கி நீங்கள் எங்கே வைக்க போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லுறேன். மறக்காமல் அன்றைய தினத்தில் இந்த பொருட்களை உங்களுடைய வீட்டில் வாங்கி வைங்க. கட்டாயமாக இப்படி ஒரு விஷயத்தை செய்யறதுனால நம்மளுடைய வீட்டில் எப்பொழுதுமே செல்வ செழிப்புகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். திங்கட்கிழமைன்னு பார்த்தீங்கன்னா அன்றைய தினத்தில் வெள்ளை நிற பொருட்களை கொண்டு நம்ம வாங்கணும். அது என்ன அப்படின்னா பச்சை கற்பூரத்தை ஃபஸ்ட்டு வாங்கிக்கோங்க. அந்த பச்சை கற்பூரம் வாங்குறது நம்மளுடைய வீட்டில் ரொம்ப சிறப்பானது.
வீட்டில் இருந்தாலுமே கூட அன்றைய தினத்தில் சுப செலவாக அதை செஞ்சு நீங்கள் வாங்கி உங்களுடைய பணப்பெட்டியில் வைங்க. நீங்கள் பணம் வைக்கக்கூடிய அந்த பெட்டியில் இந்த பச்சை கற்பூரத்தை வாங்கி வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதே போல் தை முதல் நாளன்று உங்களுடைய வீட்டு வாசற்படியில் சிறிதளவு வெள்ளை கட்டிய வைங்க. அந்த இனிப்பு சுவையை கொண்டு வைக்கிறதுனால நம்மளுடைய வீடு எப்பொழுதுமே இனிமை திளைத்து காணப்படும். அனைத்து பொருட்களுமே நம்மளுடைய வீட்டில் இருந்தாலுமே கூட அன்றைய தினத்தில் வாங்குவது மிக சக்தி வாய்ந்தது. பச்சை கற்பூரம், பச்சை அரிசி, வெள்ளை நிறத்தாலான பூக்களை கொண்டு வாங்கி நம்ம பூஜை அறைகளில் அலங்காரங்கள்லாம் செய்யலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பணம் வைக்கக்கூடிய அந்த பெட்டியில் பச்சை கற்பூரத்தை தவறாமல் வாங்கி வைங்க. அது பண வசியத்தை ஏற்படுத்தும். சூரிய பகவானுக்கு பொங்கல் வைத்து பூஜைகளை செய்யப்படும் பொழுது சர்க்கரை பொங்கல் படைக்கும் பொழுது அதில் வெல்லம் சேர்ப்பது சூரியனுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரமாகவே வந்து இருக்கிறது. இந்த வெல்லம் கரைந்த தண்ணீரில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு நெய்வேத்தியத்தை வந்து படைக்கலாம். நீங்கள் காலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக சூரியனை தான் வந்து முதலில் அன்றைய தினம் வழிபடணும். சூரிய பகவான் கோயிலுக்கு சென்று சூரியனுடைய சன்னதியில் 5 விதமான சிவப்பு நிறங்கள் கொண்ட மலர்களை சாற்ற வேண்டும். இந்த கிரக தோஷங்கள் நீங்கவும் வாழ்க்கையில் நோய் நொடிகள் இல்லாமல் வாழ்வு வளமுடன் வறுமை இல்லாமல் இருக்க சூரிய காயத்ரி மந்திரத்தை 108 முறை நீங்கள் உச்சரிக்கலாம். இதனால் உடல், மனம், கண், எலும்பு தொடர்பான எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்கும். சூரிய பகவானை பார்த்து பூமியில நெய்வேத்தியங்கள் படைக்கும் பொழுது ஒரு செம்பு பாத்திரத்தில் பால் கலந்து சூரியனை வணங்கி நிலத்தில் அதை சிறிதளவு விட வேண்டும். இவ்வாறு செய்யும் பொழுது எடுத்த காரியங்கள் அனைத்துமே வந்து வெற்றியாகும். முயற்சிகள் தடை இல்லாமல் வந்து பலிதாகும். நினைத்ததை நடக்கும் என்பது ஐதீகம். பொதுவாக சூரிய பகவானை வேண்டி சர்க்கரை பொங்கல் வைக்கும் பொழுது அளவிற்கு அதிகமாக வைத்து விடுவது உண்டு. அதை வீணாக வந்து சிலர் குப்பையில வந்து மறுநாள் கொட்டுவதை பார்த்திருப்போம். அதுபோல நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த முறை செய்யக்கூடாது. சரியான அளவில் பொங்கலை வைத்து ருசியாக படைத்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். சாதத்தை வீணாக்காதீர்கள், இது தோஷத்தை ஏற்படுத்தும். மேலும் உங்களால் முடிந்த அளவிற்கு அன்றைய தினத்தில் சூரியன் மறைவதற்குள்ளார ஏழை எளியவர்களுக்கு பணமாகவோ அல்லது பொருளாகவோ வஸ்திர தானமாக வந்து தானம் செய்யலாம். முடிந்தால் அன்னதானங்களாவது வந்து செய்யுங்க. மேலுமே தானம் செய்ய வேண்டிய பொருட்களில் கோதுமை, கொள்ளு, பச்சரிசி இந்த மாதிரி வந்து சேர்த்து நீங்கள் செய்யலாம். இந்த பொருட்களை நீங்கள் தானம் செய்யறதுனால சூரிய பகவானுடைய அருள் பரிபூரணமாகவே உங்களுக்கு கிடைக்கும். தை திருநாளன்று நீங்கள் வைக்கக்கூடிய சர்க்கரை பொங்கல் போலவே இனிப்பான வாழ்க்கை உங்களுக்கு அமைய சூரியனுக்கு இந்த ஒரு விஷயங்களை செய்ய மறக்காதீங்க. இந்த பஞ்சமி திதி சேர்ந்து வரதுனால நம்மை துன்பத்தில் இருந்து விடுபட செய்யவும் எதிரிகளிடமிருந்து நம்மை காக்கவும் வாராகி வழிபாடு சால சிறந்தது. பஞ்சமி திதி நாளில் நம்ம வந்து செய்வோம் வழிபாடுகளை எப்படி செய்வோன்றது இருந்தாலுமே அன்றைய தை முதல் நாள் வந்திருக்கிறதுனால ரொம்ப சிறப்பு வாய்ந்தது.
அன்றைய தினத்தில் நம்மளுடைய பூஜை அறையில குலதெய்வ வழிபாடு, விநாயகர் பூஜை செய்ய வேண்டும். விரலி மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபடலாம். வேண்டுதல்களை நிறைவேற சங்க கல்பம் செய்து எளிய ஸ்லோகங்கள் ஆராதனைகள்லாம் வந்து செய்யலாம். பச்சை கற்பூரம் கலந்த பால், தோலுடன் கூடிய உளுத்த வடை, வெண்ணெய் சேர்த்த தயிர் சாதம், சர்க்கரை, மரவள்ளி கிழங்கு, எள்ளுருண்டை இவற்றை நைவேத்தியமாக வைத்து படைக்கலாம். அதே போல அன்றைய தினத்தினுடைய மாலை வேளையில வந்து பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் வாராகி தரிசனம் செய்து விரலி மஞ்சள் மாலையை வந்து சமர்ப்பித்து தேங்காயில விளக்கேற்றி வழிபாடுகளையும் நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த தை திருநாள்ல இரண்டு விஷயங்கள் அமைஞ்சிருக்கனால நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்திற்கு அதீத பலன்களை பெற்றுத்தரும். ஸோ அதனால இந்த ஒரு நாளை தவற விடாம அனைவருமே இந்த பரிகாரத்தை செய்து பலனடைந்து கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.